அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் kirancoaching centre. TNUSRB 2025க்கான சப் இன்ஸ்பெக்டர் மற்றும் PC Grade 2க்கான ஆன்லைன் டெஸ்ட் பேட்ச் நாங்கள் கண்டக்ட் பண்ணிருக்கோம். இப்போ எங்களுடைய டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கிறவங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் கீழே வாட்ஸ்அப் லிங்க் கொடுக்குறேன். நாங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் தான் வந்து டெஸ்ட் பேட்சை கண்டக்ட் பண்ணுறோம். அப்போ அந்த வாட்ஸ்அப் லிங்க்கில் நீங்கள் ஜாயின் பண்ணிங்கன்னா மற்ற டீட்டெயில் எல்லாமே நான் உங்களுக்கு சொல்லுவோம். இப்போ இந்த வீடியோ எதுக்குன்னா வயது கணக்குகள். நாங்கள் ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கும் வந்து psychology வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுவோம். இப்போ நம்ம வயது கணக்குகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி எங்களுடைய சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் TNUSRB சைடில் அது மாதிரி யாருன்னா உங்கள் ஃப்ரெண்டு இல்லை உங்கள் அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பி யாருன்னா அது மாதிரி படிக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து இதை ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா இப்போ ஒர்க் பண்ணுறீங்க இல்லை வீட்டில் இருந்தே படிக்கணும், என்னால் இன்ஸ்டிடியூட்டில் போய் படிக்க முடியல, அவ்வளோ பெரிய தொகை என்கிட்ட இல்லை அப்படின்னா கண்டிப்பாக எங்களுடைய டெஸ்ட் பேட்ச் வந்து உங்களை வழி நடத்துறதுல பர்ஃபெக்டாக நாங்கள் பண்ணுவோம். வாட்ஸ்அப்பில் என்ன படிக்கணும், அதுக்கான ஜிகே மெட்டீரியல்லேருந்து லா மெட்டீரியல்லேருந்து psychology எக்ஸ்பிளைன்லேருந்து எது எதெல்லாம் நீங்கள் இம்பார்ட்டன்ட் கொடுத்து படிக்கணும்னு நாங்கள் சொல்லின்னு இருக்கிறோம். இப்போ ஃபஸ்ட்டு கணக்கு பாருங்கள், வயது கணக்கு பார்ப்போம். இப்போ ஃபஸ்ட்டு கணக்கு பாருங்கள். ரீட்டா ராமாவை போல் வயதில் இரு மடங்கு பெரியவள். ரீட்டா ராமாவை போல் வயதில் இரு மடங்கு பெரியவள். 3 வருடங்களுக்கு முன்பு அவர் ராமாவை விட 3 மடங்கு வயதில் பெரியவளாக இருந்தால் எனில் தற்போது ரீட்டாவின் வயது என்ன? தற்போது வயது கேட்குறாங்க. யாருடைய வயதுன்னா ரீட்டாவுடைய வயது கேட்குறாங்க. இது மாதிரி ஏஜிசம் இந்த வயது கணக்குகள் வந்தால் எக்ஸை வச்சு போடுங்க, எல்லா கணக்குகளுமே உங்களுக்கு அது பொருந்தும். அதனால் எக்ஸ் வச்சு போடுறது ரொம்ப பெட்டர். இப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா எத்தனை கேரக்டர் இருக்கிறாங்கன்னு பார்க்கணும். எத்தனை கேரக்டர்னா 2 கேரக்டர் இருக்கிறாங்க, ரீட்டா ராமான். இப்போ ரீட்டா வந்து யாரை விட பெரியவ? ராமாவை போல் 2 மடங்கு பெரியவள். அப்போ இதில் யார் பெரியவங்க? ரீட்டா தான் பெரியவ. அப்போ என்ன பண்ணணும்? ராமா ரீட்டா அப்படின்னு 2 கேரக்டர் இருக்கிறாங்க, போட்டீங்க. ஓகே, இப்போ என்ன பண்ணணும்? 2 மடங்கு பெரியவள் இருக்கிறாங்களே, அப்போ ராமா எக்ஸ்ன்னா ரீட்டா வந்து 2xஆக இருப்பாங்க. அதான் 2 மடங்கு. இப்போ 3 வருடங்களுக்கு முன்பு அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. இப்போ பாருங்களேன், இப்போ 2025 நடக்கு. இப்போ 3 வருடங்களுக்கு முன்னாடி நான் போகணும் அப்படின்னா என்ன பண்ணுவேன்? -3 கழிச்சா தான் முன்னாடி போக முடியும். இதே 3 வருடங்களுக்கு பின்பு அப்படின்னு கேட்டாங்கன்னா நான் +3 சேர்க்கணும். ஏன்னா அப்போ தான் 2028 வரும். அப்போ அது மாதிரி முன்புன்னா மைனஸ் பண்ணணும், பின்புன்னா ப்ளஸ் பண்ணணும். இந்த கான்செப்டும் உங்களுக்கு தெரியணும். இப்போ பாருங்கள், 3 வருடங்களுக்கு முன்பு ராமாவை விட 3 மடங்கு வயதில் பெரியவள். அப்போ 3 வருடங்களுக்கு முன்பு அப்படின்னா மைனஸ் பண்ணணும். அப்போ x - 3, ரெண்டு பேருக்குமே மைனஸ் பண்ணணும். 2x - 3. Okay, போட்டாச்சு. இப்போ 3 வருடங்களுக்கு முன்பு ராமாவை விட 3 மடங்கு வயதில் பெரியவளாக இருந்தா. இப்போ ராமா 1ன்னா இவங்க 3 வயது பெரியவளாக இருந்திருக்கிறாங்க. இதை அப்படியே கிராஸ் பண்ண வேண்டியதாங்க. இப்போ கிராஸ் பண்ணி நீங்கள் பெருக்கணும், அவ்வளோதான். அதை பாருங்களேன், 3 எடுத்துன்னு போய் இந்த x - 3 கூட பெருக்கணும். இப்போ பாருங்கள் எப்படி பெருக்கணும்னா 3 × x 3x minus 3 × 3 9.
இந்த 1 எடுத்துன்னு போய் இந்த 2x - 3 கூட பெருக்கணும். அப்போ என்னது? 2x - 3, அவ்வளோதான். இதை அப்படியே நம்ம என்ன பண்ண போகிறோம்? சால்வ் பண்ண போகிறோம். ப்ளஸ்ஸை வந்து மைனஸ் ஆக்கணும், மைனஸை வந்து ப்ளஸ் ஆக்கணும். இதுதான் சால்வ் பண்ணுறதுக்கு. இப்போ 3xல 2x போயிடுச்சுன்னா ஒரு எக்ஸ், எக்ஸ் தான். 9ல் 3 போயிடுச்சுன்னா 6. அப்போ எக்ஸோடைய மதிப்பு என்னது? 6ன்னு கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ எக்ஸோடைய மதிப்பு 6. அவங்க யாருடைய வயது கேட்டு இருக்கிறாங்க? ரீட்டாவின் வயது என்ன? இதுதான் தற்போதைய வயது. தற்போதைய வயது எதுனா எக்ஸ் 2x இருக்குல்ல, அதான். இப்போ இதில் ரீட்டாவுடைய வயது தான் கேட்டுக்கிறாங்க, 2x. அப்போ எக்ஸோடைய மதிப்பு நம்மளுக்கு தெரியுது. அப்போ 2 × 6 = 12. அப்போ ஆன்சர் என்னது? 12 தான் ஆன்சர். புரியுதுங்களா? இப்போ ஓகே, ரெண்டாவது கொஸ்டின் பாருங்க. ரெண்டாவது கொஸ்டின் பாருங்க. ஏ என்பவர் பியை விட 4 வயது இளையவர். ஏ என்றவர் பியை விட 4 வயது இளையவர். அவர்களின் வயது விகிதம் 9:11. வயது விகிதம் கொடுத்துட்டாங்க. எனில் பியின் தற்போது வயதினை காண்க அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ என்ன இருக்கு? ஏ பி அப்படின்னு ரெண்டு கொடுத்துருக்குறாங்க. வயது விகிதம் கொடுத்துருக்குறாங்க. என்னது? 9 11ன்னு கொடுத்துருக்குறாங்க. 9:11. அப்போ வயது விகிதம் எத்தனை வயது இளையவர்? 4 வயது இளையவர். டிஃப்ரெண்ட் கேட்குறாங்க. அப்போ டிஃப்ரெண்ட்னா 4 வயது. இவங்க ரெண்டு பேருக்கு வயது எவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்? 4 வயது டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அப்போ என்னது? நான் எக்ஸுன்னு எடுத்துக்கங்கன்ட்டேன். அப்போ 9x 11x. இவங்களுக்கு என்ன டிஃப்ரெண்ட் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்னாலே மைனஸ், மைனஸ் ஈக்குவல் டு எத்தனை வயசு? 4 வயசு. அவ்வளோதாங்க. இப்போ இது ஈஸியாக சால்வ் பண்ணிடலாம்ல. 9ல் 11ல் 9 போச்சுன்னா என்னது? 2x equal to 4. அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு 4/2. பெருக்கல் என்னென்ன வந்து வகுத்தலாம் மாறும். அடித்தா வந்து என்னது? அடித்தா 2. அப்போ எக்ஸோடைய மதிப்பு என்னது? 2ன்னு கண்டுபிடிச்சாச்சு. இப்போ நம்ம எக்ஸோடைய மதிப்பு 2ன்னு கண்டுபிடிச்சிட்டோம். அவ்வளோதான். எக்ஸோடைய மதிப்பு கண்டுபிடிச்சாலே ஆன்சர் நீங்கள் போயிட வேண்டியதான். அவங்க என்ன கேட்குறாங்க? பியின் தற்போது வயதினை காண்க. பிக்கு என்னது? 11. இதே தான் பி. பிக்கு வந்து 11x. அப்போ 11 எக்ஸோடைய மதிப்பு என்னது? 2. அப்போ 11 × 2 22. ஆன்சர் சி 22. புரியுதுங்களா? ஒன்றும் கிடையாது. இது மாதிரி இளையவர் அப்படின்னு ஒரு வயது கொடுத்துட்டு விகிதம் கொடுத்துருந்தாங்கன்னா அதை நீங்கள் என்ன பண்ணணும்? டிஃப்ரெண்ட்னாலே மைனஸ் போடணும். அப்போ டிஃப்ரெண்ட்டை நீங்கள் ஈஸியாக கழித்து எக்ஸை கண்டுபிடிச்சிங்கன்னா அவங்க எது கேட்குறாங்களோ அதில் போய் பிரதிட்டிங்கன்னா ஆன்சர் வரும். அடுத்தது மூணாவது கொஸ்டின் பாருங்கள். ராதிகா மற்றும் சுவாதியின் தற்போதைய வயது விகிதம் 7:9. இதுதான் தற்போதைய வயது விகிதம். அவர்களின் வயதுகளின் கூடுதல் 80 ஆண்டுகள் எனில் 6 ஆண்டுகளுக்கு பின் ராதிகாவின் வயது என்ன? 6 ஆண்டுகளுக்கு பின், 6 வருஷத்துக்கு அப்புறம் ராதிகாவோட வயது என்னன்னு கேட்குறாங்க. இப்போ பாருங்க, ராதிகா சுவாதி அப்படின்னு ரெண்டு பேர் இருக்கிறாங்க.
ராதிகா சுவாதி ரெண்டு பேர் இருக்கிறாங்களா? இப்போ அவங்களுடைய வயது விகிதம் கொடுத்துட்டாங்க. என்னன்னு 7:9 அப்படின்னு கொடுத்துட்டாங்க. அவங்களுடைய வயதுகளின் கூடுதல் எவ்வளோ? 80 ஆண்டுகள். அப்போ 7x plus, ஏன்னா கூடுதல் தானே, அப்போ 9 = 80. அப்போ 7x + 9, அதாவது ராதிகாவும் சுவாதியோடைய வயதுகளின் கூடுதல் எவ்வளோ? 80ன்னு கொடுத்துட்டாங்க. அதான் எக்ஸ்ன்னு எடுத்துக்குங்க அப்படின்னு சொல்லிட்டேன். அப்போ 7x + 9 9x = 80. இப்போ இதை சால்வ் பண்ணிங்கன்னா ஆன்சர் வரும். எக்ஸை கண்டுபிடிச்சிடலாம். இப்போ பாருங்கள், 9 7 எவ்வளோ? 16x கூட்டிக்கணும். அடுத்தது 80. இப்போ எக்ஸோடைய மதிப்பு கண்டுபிடிக்கிறோம். 80 16 என்னன்னு வந்துட்டா என்ன ஆகிடும்? வகுத்தலாம் மாறிடும். இப்போ 4ஆல் அடிக்கலாமா? 4 4 16, 2 4 8 0, 1 4 4 5 4 20. அப்போ எக்ஸோடைய மதிப்பு என்னது? 5ன்னு கண்டுபிடிச்சாச்சு. இப்போ நம்ம எக்ஸோடைய மதிப்பு 5ன்னு கண்டுபிடிச்சாச்சு. அவங்க யாருடைய வயது கேட்குறாங்க? ராதிகாவின் வயது என்னன்னு கேட்குறாங்க. இதான் ராதிகா. ராதிகான்றது 7x. அப்போ 7 இன்ட்டு எக்ஸோடைய மதிப்பு என்னது? 5. அடுத்தது பாருங்கள், இதை அப்படியே பெருக்கிடக்கூடாது, அப்படியே நம்ம இது பண்ண. இப்போ 7 5 35. அதை இதான் ஆன்சர்னு நம்ம போடக்கூடாது. ஏன்னா அவங்க என்ன கேட்டுக்கிறாங்க? 6 ஆண்டுகளுக்கு பின் ராதிகாவின் வயது என்ன? 6 வருஷத்துக்கு அப்புறம் ராதிகாவோட இப்போ வந்து தற்போதைய வயது தான் ராதிகாவுக்கு வந்து 35. அப்போ ப்ளஸ் 6 சேர்க்கணும். 6 சேர்த்தா எவ்வளோ வருது? 41. அப்போ ஆன்சர் என்னது? சி 41. புரியுதுங்களா? அதாவது கேள்வியை பார்க்கணும். கேள்வியில் நாம் எக்ஸை கண்டுபிடிச்ச உடனே அதை நம்ம பிரதிட்டு இப்போ 35 ஆப்ஷனில் இருக்குது, உடனே 35ன்னு அடிக்கக்கூடாது. அவங்க கேள்வியில் லாஸ்ட்டாக என்ன கேட்குறாங்க? 6 வருடங்களுக்கு பின் ராதிகாவின் வயது என்னன்னு கேட்டுருக்காங்க. அப்போ தற்போதைய வயது 35. அப்போ 6 வருஷத்துக்கு அப்புறம் 6 கூட்டிக்க வேண்டியதான். கூட்டினா நம்மளுக்கு ஆன்சர் வரும். அடுத்தது நாலாவது கொஸ்டின் பாருங்க. ஜெகன் மற்றும் சலீம் இவர்களின் தற்போது வயதுகளின் விகிதம் 5:4. ஜெகன் சலீம் இவர்களுடைய தற்போதைய வயது விகிதம் வந்து என்னது? 5:4 என்ற விகிதத்தில் உள்ளது. 6 ஆண்டுகளுக்கு பின்னர் அவர்களின் வயது விகிதம் 11:9 என மாறுகிறது எனில் சலீமின் தற்போது வயது என்னன்னு கேட்குறாங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளாக போடலாம். இப்போ உங்களுக்கு லாஜிக் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ யார்? ஜெகன் இருக்கிறாப்புல, அடுத்தது சலீம்னு இருக்கிறாப்புல. ஜெகன் சலீம் இவங்க ரெண்டு பேர் இருக்கிறாங்களா? இப்போ அவங்களுடைய தற்போதைய வயதுகளின் விகிதம் எவ்வளோ? 5:4. நான் தான் எக்ஸாக எடுத்துக்கன்னு சொல்லிட்டேன். 5x 4xன்னு எடுத்துக்கங்க. அப்படி எடுத்துக்கிட்டீங்க. 6 ஆண்டுகளுக்கு பின்னர் அப்படின்னா என்ன அர்த்தம்? 6 வருஷத்துக்கு அப்புறம் அப்படின்னா ரெண்டு பேர் கூடயும் 6 சேர்க்கணும். ஏன்னா அவங்க இன்னொரு விகிதம் கொடுத்துருக்குறாங்க. அப்போ 5x + 6 4x + 6. அப்போ அவங்களுடைய வயது விகிதம் எப்படி மாறுதான்? 11:9ன்னு மாறுது. இப்போ அவ்வளோதாங்க. இப்போ நம்ம என்ன பண்ணணும்? கிராஸ் பண்ணணும். கிராஸ் பண்ணி பெருக்கணும், அவ்வளோதான். இப்போ ஒன்றும் இல்லை, இந்த 9 எடுத்துன்னு போய் 5x + 6 கூட பெருக்கணும். 11 எடுத்துன்னு போய் 4x + 6 கூட பெருக்கணும். இப்போ 9x 9 வந்து 5x + 6 கூட பெருக்கினா எப்படி வரும்னா 5 9 ஐ ஒம்பது 45 எக்ஸு, 45 எக்ஸு ப்ளஸ்ஸு என்னது ஐ ஒம்பது என்னது ஐ ஒம்பது 45, ஆறு ஒம்பது 54 கூட்டியாச்சா? அடுத்தது 11 எக்ஸ்னா 44 எக்ஸு ப்ளஸ்ஸு 11 இன்ட்டு 6 66. அப்படியே சால்வ் பண்ணுங்கள். ப்ளஸ் எல்லாம் மைனஸ் ஆக்கணுமா? மைனஸ் ஆக்குனீங்கன்னா 45இல் 44 எக்ஸு, 44 எக்ஸு போயிடுச்சுன்னா ஒரு எக்ஸு தான் ஈக்குவல் டு 54இல் 66 போயிட்டா எவ்வளோ? 4 56இல் 6 கூட்டினீங்கன்னா 60, அப்போ 12. அப்போ எக்ஸோடைய மதிப்பு என்னது? 12ன்னு கண்டுபிடிச்சாச்சு. எக்ஸோடைய மதிப்பு 12. அவங்க என்ன கேட்டுக்கிறாங்க? எனில் சலீமின் தற்போதைய வயது கேட்டுக்கிறாங்க. அப்போ சலீமினுடைய தற்போதைய வயது என்னது? 4x தான். அப்போ 4 இன்ட்டு எக்ஸோடைய மதிப்பு என்னது? 12. அப்போ 12 இன்ட்டு 4 3 12 36, 4 12 48. அப்போ ஆன்சர் என்னது? 48 சி தான் ஆன்சர். புரியுதுங்களா? இது மாதிரி ரெண்டு விகிதம் கொடுத்துட்டாங்கன்னா ஒன்றும் கிடையாது. அந்த விகிதத்தில் அவங்க எத்தனை வருஷத்துக்கு பின்னர் இல்லை முன்னர் எதனா கொடுப்பாங்க. முன்னாடினா கழிக்க போகிறீங்க, பின்னாடினா கூட்டிக்க போகிறீங்க. ரெண்டு பேருடைய ஏஜ்லேயும் அதை பண்ணணும், அதுதான் முக்கியம். அடுத்தது அஞ்சாவது கணக்கு பாருங்கள். சீதா மற்றும் ராதா. சீதா மற்றும் ராதா அவர்களின் தற்போதைய வயது விகிதம் 7:8. 4 வருடத்திற்கு முன்பு அவர்களின் வயது விகிதம் 5:6 எனில் ராதாவின் தற்போது வயது என்ன? இப்போ முன்புன்னு கொடுத்துருக்குறாங்க, சேம் அதே தான். இப்போ யார்? சீதா இருக்கிறாங்க, அடுத்தது ராதான்னு இருக்கிறாங்க. அவங்க என்ன கேட்டுக்கிறாங்க? வயது விகிதம் எவ்வளோ கொடுத்துருக்குறாங்க? 7:8. அதை எக்ஸாக மாற்றிக்கிங்க, 7x 8xன்னு மாற்றிக்கணும். அப்போ 4 வருடத்திற்கு முன்பு, முன்புன்னா என்ன சொன்னேன்? கழிக்க சொன்னேன். அப்போ 7x - 4 8x - 4. அப்போ அவங்களுடைய வயது விகிதம் என்னவா இருக்குது? 5:6ன்னு இருக்குது. இதை அப்படியே என்ன பண்ணணும்? கிராஸ் பண்ணணும். அதான் சொன்னேன்ல, இந்த 6 எடுத்துன்னு போய் 7x - 4 கூட பெருக்கணும். அப்படி பெருக்கினீங்கன்னா என்ன வரும்? 6 6 36, 7 6 42 எக்ஸு மைனஸ் ஐநாங்க இரு மூ ஒரு இரு பன்னெண்டு, மூவாறு 18, நாலாறு 24. இந்த 5 எடுத்துன்னு போய் 8x - 4 கூட பெருக்குங்க. ஐ எட்டு 40 எக்ஸு மைனஸ் ஐ நாங்க 20. அப்படியே கழிங்க, ப்ளஸ் எல்லாம் மைனஸ் ஆக்குங்க. மைனஸ் இருந்தால் ப்ளஸ் ஆக்கணும், அப்போ தான் நம்ம கழிக்க முடியும். இப்போ என்னது? 40இல் 42 போச்சுன்னா 2x, 24இல் 20 போச்சுன்னா என்னது? 4. அப்போ 2x equal to 4. அப்போ எக்ஸோடைய மதிப்பு தானே தேவை. அப்போ என்ன பண்ணணும்? எக்ஸ் ஈக்குவல் டு 4 பெருக்கல் என்னென்ன வந்தால் என்ன ஆகிடும்? ரெண்டாயிரம் மாறுமா? அப்போ அடித்தா என்ன வரும்? எக்ஸோடைய மதிப்பு 2. அப்போ நமக்கு என்ன வந்துருச்சு? எக்ஸோடைய மதிப்பு 2ன்னு கிடச்சிருச்சு. இப்போ நம்ம அவங்க என்ன கேட்குறாங்க? ராதாவின் தற்போது வயது, இதுதான் தற்போதைய வயது.
இதுதான் தற்போதைய வயது. யாருடைய வயது கேட்குறாங்க? ராதாவுடைய வயது கேட்குறாங்க. 8x. அப்போ 8, எக்ஸோடைய மதிப்பு என்னது? 2. 8 × 2 16. அப்போ ஆன்சர் 16. புரியுதுங்களா? முன்புன்னு கேட்டால் கழிக்கணும், பின்புன்னு கேட்டால் ப்ளஸ் பண்ணணும். அது மட்டும் நல்லா தெரிஞ்சிங்கன்னா போதும். அதுக்கு அடுத்தது ஆறாவது கொஸ்டின் பாருங்கள். கவிதா கலாவை விட 8 வயது இளையவள். அவர்களின் வயது விகிதம் 5:7 எனில் கவிதாவின் வயது என்னன்னு கேட்டுக்கிறாங்க. இது நம்ம ஃபஸ்ட்டு சம்லேயே போட்டு வந்தோம். கவிதா கலாவை விட எத்தனை வயது இளையவள்? 8 வயது இளையவள். இப்போ கவிதான்னு இருக்கிறாங்க, கலாவும் இருக்கிறாங்க. கவிதா கலாவை விட 8 வயது இளைய, அவர்கள் வயது விகிதம் கொடுத்துருக்குறாங்க பாருங்க, 5:7. அதை நான் என்ன சொன்னேன்? எக்ஸை எடுத்துக்கங்க. 5 7 5x 7x. எனக்கு கவிதாவின் வயது கேட்குறாங்க, 8 வயது இளையவள். அப்போ இவங்களுக்கு ரெண்டு பேருக்கு டிஃப்ரெண்ட் எவ்வளோ? 8 வருஷம். அப்போ மைனஸ் பண்ணுங்க, ஈக்குவல் டு 8. இப்போ பாருங்கள், 5x - 7x கழிச்சா என்ன வரும்? 2x equal to 8. அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு 8/2 அடித்தா 4. அப்போ எக்ஸோடைய மதிப்பு என்னது? எக்ஸோடைய மதிப்பு 4ன்னு நமக்கு தெரிஞ்சிடுச்சு. அப்போ எக்ஸோடைய மதிப்பு 4ன்னு கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ அவங்க யாருடைய வயது கேட்குறாங்க? கவிதாவின் வயது கேட்குறாங்க. 5x. அப்போ 5, எக்ஸோடைய மதிப்பு என்னது? 4. ஐநாங் 20. அப்போ ஆன்சர் என்னது? 20. ஈஸியாக போட்டுடலாமா? அதான் நீங்கள் எக்ஸை வச்சு போட்டிங்கன்னா எல்லாத்துக்குமே எக்ஸ் ஈஸியாக சூப்பராக போட்டுடலாம். அடுத்தது ஏழாவது கணக்கு பாருங்கள். எக்ஸ் மற்றும் ஒய் தற்போதைய வயது விகிதம் 5:8 என உள்ளது. 5 வருடங்களுக்கு பிறகு, அதான் 5 வருடங்களுக்கு பிறகு இந்த விகிதம் 5:7 என ஆகிறது எனில் எக்ஸோடைய தற்போது வயது என்ன அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ ஒன்றும் இல்லை, இங்கே பாருங்களேன், எக்ஸு ஒய் அப்படின்னு ரெண்டு இருக்கிறாங்க. எக்ஸு ஒய்ன்னு ரெண்டு இருக்கிறாங்களா? அவங்களுடைய தற்போது வயது விகிதம் எழுத, இதுதான் தற்போதைய வயது விகிதம். அது முதல்ல தெரியணும் உங்களுக்கு, எது தற்போதைய வயது அதுன்னு உங்களுக்கு தெரியணும். இப்போ தற்போதைய வயது விகிதம் என்னது? 5:8. நான் என்ன சொன்னேன்? எக்ஸாக மாற்றிங்க, 5x 8x. அப்போ என்ன உள்ளது? 5 வருடங்களுக்கு பிறகு நான் என்ன சொன்னேன்? கூட்டிக்க சொன்னேன். அப்போ என்னது? 5x + 5 8x + 5, அது மாதிரி கூட்டிக்கணும். கூட்டிக்கினா அப்போ என்னது வயது விகிதம் என்னவா மாறுது? வயது விகிதம் 5:7 மாறுது. அப்போ 5:7 பாருங்கள், 5:7 மாறுது. இப்போ அதை அப்படியே கிராஸ் பண்ணுங்கள். 7 எடுத்துன்னு போய் 5x + 5 கூட பெருக்கணும். 5 7 35x.
பாருங்கள், ஐ 35x plus 5. அப்போ அது கூட என்ன பண்ணும்? ஐ 35 பெருக்கிட்டுமா? அடுத்தது 5 எடுத்துன்னு போய் 8x plus 5 கூட பெருக்கணும். ஐ 8 40x plus ஐ 5 25. ஓகே, அப்படியே சால்வ் பண்ணுங்கள். மைனஸ் மைனஸ் போட்டிங்கன்னா இப்போ 35ல் 40 போச்சுன்னா 5x, 35ல் 25 போச்சுன்னா 10. அப்போ எக்ஸோடைய மதிப்பு தான் நமக்கு தேவை. அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு 10/5 அடித்தா என்னது? 5 2 2 10. அப்போ எக்ஸோடைய மதிப்பு நம்ம 2ன்னு கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ அவங்க என்ன கேட்குறாங்க? யாருடைய வயது கேட்குறாங்க? எக்ஸோடைய தற்போது வயது என்ன? அதுதான் 5x தான். எக்ஸோடைய தற்போது வயது என்ன? 5 இன்ட்டு எக்ஸ் என்னது? 2. அப்போ ஆன்சர் என்னது? 10. ஐ 2 10. அப்போ எக்ஸோடைய மதிப்பு 10 இருக்கா பாருங்க. எட்டாவது கொஸ்டின் பாருங்க. தந்தை தன் மகனிடம் கூறுகிறார், தற்போது வயதானது நீ பிறக்கும் போது என் வயதாக இருந்தது. தந்தையின் தற்போது வயது 62 கொடுத்துட்டாங்க. எனில் 5 ஆண்டுகளுக்கு முன், இதுதான் கேள்வி, மகனின் வயது என்ன அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ தந்தை எப்படி சொல்லுவார்? தந்தை வந்து அவன் பையன்கிட்ட சொல்கிறாரு, நீ பிறக்கும் போது இப்போ உன் வயது இருக்குல்ல, அது நீ பிறக்கும் போது அப்போ என் வயதாக இருந்துச்சு அப்படின்ற. அப்போ இது எப்படி? அப்போ பாதி மடங்குல இருக்குள்ளதான் இது மாதிரி சொல்ல முடியும். இப்போ தந்தையோட வயது 62. அப்போ அவன் பிறக்கக்குள்ள வயது என்னவா இருந்திருக்கும்? பாதி மடங்காக தான் இருந்திருக்கும். அதாவது 31 இருந்திருக்கும். இப்போ வந்து இப்போ அவன் பையனுக்கு வந்து 31 வயசு இருக்கும். அப்போ அவன்கிட்ட சொல்கிறாரு, நீ பிறக்கக்குள்ள இப்போ உனக்கு என்ன வயதோ அது என் வயது அப்படின்னு சொல்லிட்டாரு. அப்போ 6 வருடங்களுக்கு 5 வருடங்களுக்கு முன் அப்படின்னா என்ன சொன்னேன்? கழிக்கணும்னு. இப்போ 31 இருக்குது அவன் பையனுக்கு. அப்போ 5 வருடங்களுக்கு முன்னா 5 கழிச்சிடணும். கழிச்சா எவ்வளோ வருது? 26. அப்போ ஆன்சர் என்னது? 26. அதுக்கடுத்தது ஒன்பதாவது கேள்வி பாருங்க. இது ரொம்ப முக்கியம். ஒன்பதாவது கேள்வி ரொம்ப முக்கியம். 5 குழந்தைகளின் கூடுதல் 50 ஆண்டுகள். 5 குழந்தையோடைய கூடுதல் எவ்வளோ? 50 வருஷம். அதில் ஒவ்வொரு குழந்தையும் 3 ஆண்டுகள் இடைவெளியில் பிறந்தது. ஒவ்வொரு குழந்தையும் பிறக்கிறதுக்கு கேப் என்னன்னா 3 வருஷம். அப்போ சிறிய குழந்தையின் வயது என்ன? சின்ன குழந்தையோட ஏஜ் கேட்குறாங்க. இப்போ பாருங்க, மொத்தம் எத்தனை குழந்தை இருக்குது? 5 குழந்தை இருக்குது. நான் அதை தான் சொன்னேன், எல்லாத்தையும் எக்ஸாக வச்சுக்கோங்க, அப்போ தான் உங்களுக்கு கணக்கு எல்லாமே ஈஸியாக டக்கு டக்குன்னு போட்டு போயிடலாம். இப்போ 5 குழந்தைகள்னால் ஃபஸ்ட்டு குழந்தை எக்ஸ்ன்னு ஒரு குழந்தை பிறக்குது. அதுக்கப்புறம் 3 வருஷம் கேப்பு. அப்போ என்னது?
3 வருஷம் கேப்னா எப்படி பிறந்திருக்கும்? x + 3ன்னு பிறந்திருக்கும். புரியுதுங்களா? அடுத்தது 3 வருஷம் கேப்பு, அப்போ என்ன பிறந்திருக்கும்? x + 6ன்னு பிறந்திருக்கும். அடுத்தது 3 வருஷம் கேப்பு, அப்போ என்ன பிறந்திருக்கும்? x + 9ன்னு பிறந்திருக்கும். அடுத்தது 3 வருஷம் கேப்பு, அப்போ என்ன பிறந்திருக்கும்? x + 12ன்னு பிறந்திருக்கும். இப்போ 5 குழந்தை இருக்கா பாரு. ஒரு குழந்தை, 2, 3, 4, 5, 5 குழந்தை இருக்கா? இப்போ 5 குழந்தை. இப்போ 5 குழந்தையோட கூடுதல் எவ்வளோ? 50 அப்படின்னு கொடுத்துட்டாங்க. இவ்வளோ தாங்க. இப்போ இந்த கான்செப்ட் தான். இதை பிடிச்சாலே போதும், நீங்கள் ஈஸியாக போட்டுருவீங்க. புரியுதுங்களா? அதை பாருங்கள், இப்படி போட்டாலே நீங்கள் ஈஸியாக எல்லாத்துக்குமே இதை ஈஸியாக போட்டுடலாம். இப்போ 5 குழந்தை, 5 குழந்தையோட கூடுதல் எவ்வளோ? 50. நான் ஏன் 3, 6, 9, 12 போட்டேன்னா ஒரு ஒரு குழந்தைக்கும் எத்தனை வருஷம் கேப்பு? 3 வருஷம் கேப்பு. இதை அப்படியே எக்ஸ் எல்லாம் ஒரு பக்கமாக கூட்ட போகிறோம், நம்பரெல்லாம் ஒரு பக்கமாக கூட்ட போகிறோம். இப்போ பாருங்கள், எத்தனை எக்ஸ் இருக்குது பாருங்கள். 1, 2, 3, 4, 5, 5 எக்ஸ் இருக்கா? அப்படியே நம்பரை கூட்டுங்க. 3, 6, 9, 9, 9 18, 18, 18 2 20, 20 + 10 30. அப்போ ப்ளஸ் 30 ஈக்குவல் டு 50. புரியுதுங்களா? அப்போ என்ன பண்ண போகிறோம்? எக்ஸை கண்டுபிடிக்க போகிறோம். அப்போ எக்ஸை கண்டுபிடிக்கணும்னா என்ன பண்ணணும்? 5x equal to 50 plus 30 என்னென்ன வந்தால் என்ன ஆகிடும்? மைனஸ் 30 ஆகிடுமா? அப்போ என்னது கழிச்சா எவ்வளோ? 5x equal to 20. அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு 20/5 அடித்தா என்ன வரும்? ஐநாங் 20. அப்போ எக்ஸோடைய மதிப்பு 4 அப்படின்னு கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ அவங்க என்ன கேட்குறாங்க? சிறிய குழந்தையுடைய வயது தான் கேட்குறாங்க. அப்போ சிறிய குழந்தை என்னது? எக்ஸ் தான் சின்ன குழந்தை. அப்போ எக்ஸோடைய மதிப்பு என்னது? 4. அப்போ ஆன்சர் 4. புரியுதுங்களா? அவ்வளோதான். அடுத்தது 10வது கொஸ்டின் பாருங்க. தற்போது ரமேஷ் மற்றும் சுந்தரியின் வயது விகிதம் 5:4 என்றால் 7 வருடங்களுக்கு பிறகு ரமேஷின் வயது 27 ஆண்டுகள் எனில் சுந்தரியின் தற்போது வயது என்ன? இதை நான் ஈஸியாக சொல்கிறேன் பாருங்க. தற்போது வயது கொடுத்துட்டாங்க, ரமேஷ் சுந்தரி, ரமேஷ் சுந்தரி அப்படின்னு. தற்போது வயது விகிதம் என்னது? 5:4. அப்போ 5x 4xன்னு எடுத்துக்க சொன்னேன். 7 வருடங்களுக்கு பிறகு, 7 வருடங்களுக்கு பிறகு ரமேஷின் வயது 27. யாருடைய வயசு கொடுத்துருக்காங்க? ரமேஷுக்கு மட்டும்தான் கொடுத்துருக்குறாங்க. நீங்கள் அப்படியே ரமேஷோட வயது ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஏன்னா ரமேஷ் 5x 7 வருடங்களுக்கு பிறகுன்னு என்ன சொன்னேன்? ப்ளஸ் 7 சொன்னேன். அப்போ ஈக்குவல் டு, அப்போ அவருடைய வயசு என்னவா? 27. அவ்வளோதாங்க. இதுதான் 5x plus 7. ஏன்னா 7 வருடங்களுக்கு பிறகு அப்போ அவருடைய வயது என்னது? 27. இது அப்படியே சால்வ் பண்ணிங்கன்னா ஆன்சர் வரும். ஏன்னா நம்ம ஃபஸ்ட்டு எக்ஸை கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சா ஈஸியாக ஆன்சர் போட்டலாம். அப்போ 5x ஈக்குவல் டு 27 + 7 என்னென்னு போனால் என்ன ஆகிடும்? -7 ஆகிடும். அப்போ 5x equal to 20. எக்ஸோடைய மதிப்பு கண்டுபிடிக்கணும். 20/5 அடித்தா 4. அப்போ எக்ஸோடைய மதிப்பு என்னது? 4ன்னு கண்டுபிடிச்சாச்சு. எக்ஸோடைய மதிப்பு 4ன்னு கண்டுபிடிச்சாச்சு. இப்போ அவங்க யாருடைய வயது கேட்குறாங்க? சுந்தரியோட வயது கேட்குறாங்க. அப்போ 4x, அப்போ 4 எக்ஸோடைய மதிப்பு என்னது? 4. அப்போ 4 × 4 16. புரியுதுங்களா? அப்போ ஆன்சர் 16. ஓகே, இப்போ உங்களுக்கு இந்த சம்மில் எதனா புரியலை அப்படின்னா கமெண்ட்ஸில் தெரிவிங்க, நான் வந்து அதை நல்லா டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். புரியுதுங்களா? இப்போ இந்த வயது கணக்குலேருந்து கிட்டத்தட்ட நான் ஒரு 30 சம் வந்து ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து நான் இப்போ வாட்ஸ்அப்பில் போடுவேன். நிறையா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு சைக்காலஜியை பொறுத்த வரைக்குமே நாங்கள் நிறையா கொஷின்ஸை வந்து ரெடி பண்ணி இருக்கிறோம். எல்லாம் உங்களுக்கு நாங்கள் பிடிஎஃபாக போடுவோம். நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ணுவோம். எங்களுடைய நோக்கமே உங்களை வெற்றி அடைய வைக்கிறதுக்கு தான். ஓகே, எங்களுடைய வீடியோவை பார்த்ததுக்கு மிக்க நன்றி. Thank you.